அனைவருக்கும் வணக்கம். 03-04-2019க்கான ராசி பலன்கள். ஸ்ரீ விளம்பி வருடம் பங்குனி மாதம் 20ஆம் தேதி, ஏப்ரல் மாதம் புதன்கிழமை. நல்ல நேரம் காலை 10:45 11:45, மாலை 4:30 5:30. ராகு காலம் 12 1:30, குளிகை 10:30 12, யமகண்டம் 7:30 9, சூலம் வடக்கு, பரிகாரம் பால். திதி இன்று காலை 11:58 வரை திரியோதசி, பின்பு சதுர்த்தசி. நட்சத்திரம் இன்று காலை 1:48 வரை சதயம், பின்பு பூரட்டாத்தி. யோகம் அமிர்த சித்த யோகம். சந்திராஷ்டமம் பூரம். mesham. mesham ராசி நேயர்கள் இன்று கருணையால் உறவினருக்கு உதவ முன்வருவீர்கள். தொழில் வியாபாரம் செழித்து வளருங்க. பண வரவும் நன்மையை கொடுக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். புதிய வாகனம் வாங்க யோகம் உண்டாகுங்க. பெண்கள் ஆன்மீக நிகழ்ச்சியில் பங்கேற்பார்கள். இன்று தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் கூடுதலாக பணியாற்ற வேண்டிய சூழ்நிலையும் இருக்கும். ஆர்டர்கள் கிடைக்க அலைய வேண்டிய சூழ்நிலையும் இருக்குங்க. இன்னைக்கு பணவரத்து இருந்தாலும் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கவனமாக செயல்படுவது நல்லது. புதிய பதவிகள் தொடர்பான விஷயங்கள் தாமதப்பட்டாலும் பொறுப்புகள் இன்று அதிகரிக்குங்க. மாணவர்களுக்கு இன்று சிறப்பான நாளாகவே இன்று இருக்கும். காதலர்கள் எப்பொழுதும் போலவே இன்று மகிழ்ச்சிகரமாகவே இருப்பார்கள். இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 2 மற்றும் 5. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி இன்று ஆன்மீக எண்ணங்கள் மேலோங்கும் நாளாகவே இருக்கும். பரணி இன்று சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். கிருத்திகை இன்று புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் நாளாகவே இருக்குங்க. rishabam. rishabam ராசி நேயர்கள் குடும்பத்தினரின் உதவியும் ஒத்துழைப்பும் இன்னைக்கு கிடைக்குங்க. தொழில் வியாபாரம் செழிக்க புதிய யுக்திகளை பயன்படுத்துவீர்கள். ஆதாயம் பன்மடங்கு உயரும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த சலுகை கிடைக்குங்க. பெண்கள் ஆடை ஆபரணம் வாங்குவீர்கள். இன்று பேச்சின் இனிமை, சாதுரியம் இவற்றால் எடுத்த காரியங்களில் சாதகமான பலன்களை பெறுவீர்கள். உங்களது பொருட்களை கவனமாக பார்த்து கொள்வது நல்லதுங்க. உங்கள் பொருட்களை கவனமாக வைத்துக் கொள்வது மிகவும் சிறப்பாகவே இருக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்க பெறுவார்கள். பிரச்சனைகளை பேசியே தீர்த்து விடுவீர்கள். அதேபோல் மாணவர்கள் இன்று கல்வியில் மிகுந்த ஆர்வத்துடன் பள்ளி கல்வியை படிப்பார்கள். இன்று மேல் கல்வி தொடர்பான காரியங்களில் சிறப்பான அனுகூலம் ஏற்படுங்க.
இன்று அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 4 மற்றும் 5. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை இன்று அலைச்சல் அதிகரிக்கும் நாளாகவே இருக்கும். ரோகிணி இன்று பொறுப்புகள் அதிகரிக்கும் நாளாகவே இருக்குங்க. மிருகசிரிஷம் இன்று உதவிகளும் ஒத்துழைப்பும் கிடைக்கும் நாளாகவே இருக்கும். midhunam ராசி நேயர்கள் இன்று நல்லோரின் ஆலோசனையால் மனதில் நம்பிக்கை கொடுங்க. தொழில் வியாபார வளர்ச்சிக்காக கூடுதலாக பாடுபடுவீர்கள். உபரி பணவரவு கிடைக்கும். பணியாளர்கள் விண்ணப்பித்த கடன் உதவிகளும் கிடைக்கும். பெண்கள் கலை அம்சம் நிறைந்த பொருட்களை வாங்குவீர்கள். இன்று பல விதத்திலும் புகழ் கூடுங்க. மற்றவர்கள் பிரச்சனைகளில் வாதாடி இன்னைக்கு வெற்றியை பெறுவீர்கள். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் விலகும். பழைய பாக்கிகள் வசூலாகும். வியாபாரம் விரிவாக்கம் செய்ய தேவையான பண உதவிகளும் இன்னைக்கு கிடைக்குங்க. அதேபோல் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நிலுவையில் இருந்த பணம் கைக்கு வந்து சேரும். மாணவர்கள் இன்று சிறப்பாகவே செயல்படுவார்கள். காதலர்களுக்கு இன்று ஓரளவு நன்மை கிடைக்கும் நாளாகவே இருக்கும். கொஞ்சம் வாக்குவாதங்களில் மற்றும் கவனம் வேண்டும். இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 2 மற்றும் 5. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு மற்றும் வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள். மிருகசிரிஷம் இன்று பண உதவிகள் கிடைக்கும் நாளாகவே இருக்கும். திருவாதிரை இன்று கடன்கள் அடைபடும் நாளாகவே இருக்குங்க. புனர்பூசம் இன்று சேமிக்கும் எண்ணம் உயரும் நாளாகவே இருக்கும். கடகம் ராசி நேயர்கள் இன்று முன் யோசனையுடன் செயல்படுவது மிகவும் நல்லதுங்க. தொழிலில் அதிக நேரம் பணிபுரிய வேண்டியிருக்கும். சராசரி அளவில் பணவரவு கிடைக்கும். ஒவ்வாத உணவுகளை தவிர்ப்பது நல்லது. பிள்ளைகளின் நற்செயலால் பெற்றோருக்கு பெருமை ஏற்படும். திருமணம் போன்ற சுப காரியங்கள் நடக்கும். நிலம் வீடு மூலம் நல்ல லாபம் கிடைக்குங்க. கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கும். சுவையான உணவுகள் உண்டு மகிழ்வீர்கள். இன்று மனோ தைரியம் கூடுங்க. துணிச்சல்கள் அதிகரிக்கும். அதிகாரிகளின் உதவிகளும் கிடைக்குங்க. சக ஊழியர்கள் மத்தியில் இருந்து எதிர்ப்புகள் விலகிச் செல்லும். மாணவர்கள் இன்று சிறப்பாகவே செயல்படுவார்கள். விளையாட்டில் ஆர்வம் அதிகரிக்கும். காதலர்கள் இன்று கொஞ்சம் தள்ளி இருப்பது மிகவும் நல்லது. வீண் வாக்குவாதங்களை தவிர்த்தால் மனதிற்கு மகிழ்ச்சியான சூழ்நிலை இன்று அமையும். இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 3 மற்றும் 7. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் நீல நிறம். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் இன்று எதிர்ப்புகள் விலகிச் செல்லும் நாளாகவே இருக்கும். பூசம் இன்று நெருக்கம் அதிகரிக்கும் நாளாகவே இருக்கும். ஆயில்யம் இன்று பணவரவு கிடைக்கும் நாளாகவே இருக்குங்க. simmam simmam ராசி நேயர்கள் இன்று எதிர்பாராத புதிய பொறுப்பை ஏற்க நேரிடும். தொழில் வியாபாரம் தாமத கதியில்தாங்க இயங்கும். லாபம் இன்னைக்கு சுமாராகவே இருக்கும். திடீர் செலவால் சேமிப்பு பணம் கரையும். பெண்களுக்கு சகோதர வழியில் உதவிகள் கிடைக்குங்க. அரசியல்வாதிகள் சமரச பேச்சுவார்த்தையில் நிதானத்தை பின்பற்றவும். எதிலும் இன்னைக்கு எச்சரிக்கை தேவைங்க. பயணம் செல்ல வேண்டிய சூழ்நிலையும் இருக்கும். வீண் அலைச்சலும் அதிகரிக்கும். எதிர்பார்த்த காரியம் வெற்றிகரமாகவே நடந்து முடியும். பணவரவு ஓரளவுக்கு மகிழ்ச்சியை கொடுக்குங்க. எதிர்பார்த்த உதவியும் இன்னைக்கு கிடைக்கும். மனதில் எதிர்காலம் பற்றிய சிந்தனை மேலோங்கும். மாணவர்கள் இன்று கல்வியில் ஓரளவு சிறப்புகளை பெறுவார்கள். காதலர்களுக்கு இன்று ஒரு முக்கிய நாளாகவே அமையுங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3 மற்றும் 5. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். மகம் இன்று சிந்தனை மேலோங்கும் நாளாகவே இருக்கும். பூரம் இன்று காரியத்தில் வெற்றி கிடைக்கும் நாளாகவே இருக்கும். உத்திரம் இன்று எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும் நாளாகவே இருக்குங்க. kanni ராசி நேயர்கள் மனக்குழப்பத்தால் பணிகளில் தாமதம் ஏற்படுங்க. தொழில் வியாபாரத்தில் ஆதாயம் சராசரி அளவில்தான் இருக்கும். உறவினர் வகையில் செலவுகள் கொஞ்சம் ஏற்படலாம். பணியாளர்கள் பணி சுமையை திறம்பட சமாளிக்கக்கூடும். வாகனத்தில் மித வேகத்தை பின்பற்றவும். பணவரவு இன்னைக்கு அதிகரிக்குங்க. பயணம் மூலம் லாபமும் கிடைக்க பெறுவீர்கள். புதிய நபர்கள் நட்பு ஏற்படும். பெண்களுக்கு அடுத்தவர்கள் பேசுவதை காதில் வாங்காமல் தவிர்ப்பது நல்லது. நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் குறையுங்க. வாகனம் மூலம் லாபம் உருவாகும். அரசாங்கம் தொடர்பான காரியங்களில் சாதகமான பலன்கள் இன்னைக்கு கிடைக்குங்க. மாணவர்கள் இன்று கல்வியில் வெற்றி வாகை சூடுவார்கள். காதலர்களுக்கு இன்று சிறப்பான நாளாகவே இருக்கும். மனதில் மகிழ்ச்சி கூடிக்கொள்ளும். இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 3 மற்றும் 5. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் நீல நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திரம் இன்று காரியங்களில் சாதகமான பலன்கள் கிடைக்குங்க. அஸ்தம் இன்று பொறுப்புகள் அதிகரிக்கும் நாளாகவே இருக்கும். சித்திரை இன்று உறவினர்கள் வருகை மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். துலாம் ராசி நேயர்கள் இன்று நிலுவை பணிகளை ஞாபகப்படுத்தி நிறைவேற்றுவீர்கள். தொழிலில் உற்பத்தி விற்பனை அதிகரிக்கும். எதிர்பார்த்த வருமானம் கிடைக்குங்க. விரும்பிய உணவுகளை உண்டு மகிழ்வீர்கள். பெண்கள் குழந்தைகளின் நலன் குறித்து ஆலோசிப்பீர்கள். குடும்பத்தில் இருப்பவர்களை அனுசரித்து செல்வது நன்மையை கொடுக்கும். வாழ்க்கை துணையின் உடல்நலனில் அக்கறை வேண்டுங்க. சிறிய விஷயங்களுக்கு கூட கோபம் வரக்கூடும். ஆதலால் கொஞ்சம் கவனமாக செயல்படுங்கள். உறவினர்கள் நண்பர்களிடம் மட்டும் கொஞ்சம் கவனமாக பேசுவது நல்லது. விபரீத ஆசைகள் ஏற்படலாம். ஆகையால் கொஞ்சம் கவனம் தேவை. நண்பர்கள் இன்று உறுதுணையாக இருப்பார்கள். மாணவர்கள் கல்வியில் அதிக முயற்சியுடன் எடுத்து படிப்பது மிகவும் நன்மை. காதலர்கள் இன்று வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது மிகவும் நல்லதுங்க.
இன்று அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1 மற்றும் 5. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர பலன்கள். சித்திரை, இன்று எதிலும் கவனமாக இருப்பது சிறப்பை கொடுக்குங்க. சுவாதி, இன்று நண்பர்கள் மூலம் ஆதாயம் பெறுவீர்கள். விசாகம், இன்று சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் வாய்ப்புகள் உருவாகும். viruchigam, viruchigam ராசி நேயர்கள் இன்று புத்துணர்வுடன் வாழ்வை எதிர்கொள்வீர்கள். தொழில் வியாபாரத்தில் மறைமுக போட்டிகள் குறையுங்க. நிலுவை பணம் வசூலாகும். தாயின் தேவை அறிந்து நிறைவேற்றுவீர்கள். அரசியல்வாதிகள் பதவி பெற அனுகூலம் உண்டாகும். பயணங்களின் பொழுது உடல் ஆரோக்கியத்தின் பொழுதும் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லதுங்க. தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்கள் தங்களது தொழில் விரிவாக்கம் செய்யும் முயற்சியில் ஈடுபடுவீர்கள். அதற்கு தேவையான பண உதவியும் இன்று கிடைக்கப் பெறுவீர்கள். ஆனால் போட்டிகள் பற்றிய கவலைகள் தோன்றுங்க. சமாளிக்க முயல்வீர்கள். இன்று நண்பர்கள் உங்களுக்கு ஆதரவாகவே இருப்பார்கள். மாணவர்கள் எப்பொழுதும் போல கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். காதலர்களுக்கு இன்று ஓரளவு நன்மை பெறும் நாளாகவே இருக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 5 மற்றும் 7. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் நீல நிறம். நட்சத்திர பலன்கள். விசாகம், இன்று நட்பு வட்டம் விரிவடையும் நாளாகவே இருக்கும். அனுஷம், இன்று நண்பர்களால் உதவிகள் கிடைக்க பெறுவீர்கள். கேட்டை, இன்று பண உதவிகள் கிடைக்க பெறுவீர்கள். thanushu, thanushu ராசி நேயர்கள் சிலரது பேச்சு உங்களை சங்கடப்படுத்த கொடுங்க. தொழில் வியாபாரம் செழித்து வளர அதிக உழைப்பு தேவைப்படும். அளவான பணவரவே இன்னைக்கு கிடைக்கும். பணியாளர்கள் நிர்வாகத்தின் நன்மதிப்பை பெறுவார்கள். பெண்கள் தாய் வீட்டாரின் உதவிகளை கேட்டு பெறுவீர். புதிய தொடர்புகள் மகிழ்ச்சியை தருவதாகவே இருக்கும். குடும்பத்தில் இன்று சுபகாரியங்கள் நடைபெறுங்க. மனைவி குழந்தைகளுடன் சந்தோஷமாக பொழுதை கழிப்பீர்கள். ஆன்மீக பணிகளில் நாட்டம் அதிகரிக்கும். பொன் பொருள் சேர்க்கை இன்னைக்கு ஏற்படுங்க. மாணவர்கள் கல்வியில் கஷ்டப்பட்டு படிப்பது மிகவும் சிறப்புக்கு வாய்ந்ததாகவே இருக்கும். காதலர்கள் இன்று அமைதியை கடைபிடிப்பது மிகவும் நல்லதுங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 1 மற்றும் 5. அதிர்ஷ்ட நிறம் கருப்பு மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். மூலம், இன்று ஆன்மீக பணிகளில் நாட்டம் அதிகரிக்கும். பூராடம், இன்று நண்பர்களால் ஆதாயம் பெருகும். உத்திராடம், இன்று சுபகாரியங்கள் நடைபெறும் நாளாகவே இருக்குங்க. magaram, magaram ராசி நேயர்கள் இன்று நண்பர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். திட்டமிட்ட பணி எளிதாகவே நிறைவேறும். தொழில் வியாபார வளர்ச்சியில் புதிய சாதனைகள் ஏற்படுங்க. ஆதாயம் இன்னைக்கு அதிகரிக்கும். பெண்கள் பொன் பொருள் வாங்க நல்ல யோகம் உண்டாகும். உடல் நிலை திருப்தியை கொடுக்குங்க. தகப்பனாருடன் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. வெளி தொடர்புகளில் எச்சரிக்கை தேவை.
எண்ணப்படி காரியங்களை செய்து முடிக்க இன்னைக்கு சூழ்நிலை ஏற்படுங்க. செலவுகளை குறைக்க திட்டமிடுவது மட்டும் மிகவும் நல்லது. அதேபோல் மதிப்பும் மரியாதையும் இன்று உயரும். மாணவர்கள் இன்று செல்வாக்கு மிகுதியாக இருப்பார்கள். ஆசிரியர்களின் உதவியும் இன்று கிடைக்கும். காதலர்கள் மட்டும் இன்று கவனமுடன் செயல்படுவது நன்மையை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 2 மற்றும் 5. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் ஊதா நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் இன்று வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நன்மையை கொடுக்கும். திருவோணம் இன்று சாதகமான சூழ்நிலை நிலவும். அவிட்டம் இன்று எச்சரிக்கையாக செயல்படுவது நன்மையை கொடுக்குங்க. kumbam ராசி நேயர்கள் இன்று நல்லவர்களின் அறிமுகமும் நட்பும் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் அளவான மூலதனமே போதுமானது. குடும்பத்தில் ஒற்றுமை பேணுவது அவசியங்க. பணியாளர்கள் பணி சுமைக்கு இன்னைக்கு ஆளாக கூடும். திட்டமிட்ட பயணத்தில் திடீர் மாற்றங்கள் ஏற்படலாம். இன்று எடுத்துக்கொண்ட காரியங்களில் ஏற்படும் சந்தேகங்களை அவ்வப்போது போக்கிக் கொள்வது நல்லதுங்க. திட்டமிட்டு செயலாற்றுவது முன்னேற்றத்திற்கு உதவும். சிக்கலான பிரச்சனைகளையும் இன்னைக்கு எளிதாகவே தீர்ப்பீர்கள். பணவரவு இருக்குங்க. திறமையான செயல்களால் புகழும் அந்தஸ்தும் உயரும். மாணவர்கள் இன்று கல்வியில் மிகவும் தேர்ச்சி பெறுவார்கள். காதலர்கள் இன்று பொறுமையுடன் செயல்படுவது மிகவும் நன்மையை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 1 மற்றும் 5. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் இன்று அந்தஸ்தும் மதிப்பும் உயரும் நாளாக இருக்கும். சதயம் இன்று புகழ் கூடும் நாளாகவே இருக்குங்க. போராட்டாத்தி இன்று குடும்பத்தில் அன்பு அதிகரிக்கும். மீனம் ராசி நேயர்கள் இன்று சுற்றுப்புற சூழ்நிலையால் தொந்தரவுகள் ஏற்படக்கூடுங்க. நல்ல பெயரை பாதுகாப்பது நல்லது. தொழில் வியாபாரத்தில் சீரான வளர்ச்சி ஏற்படுங்க. உடல்நலனில் அக்கறை வேண்டும். பெண்கள் நிர்பந்தத்தின் பேரில் கடன் வாங்க வேண்டாம். இன்று பேச்சின் இனிமை, சாதுரியம் இவற்றால் எடுத்த காரியங்கள் எல்லாம் கைகூடுங்க. பயணங்களால் லாபமும் உண்டாகும். ஆன்மீக பணிகளில் நாட்டம் செல்லும். உங்களது பொருட்களை கவனமாக பாதுகாத்துக் கொள்வது நல்லது. வாகனங்களில் செல்லும் பொழுது ஆயுதம், நெருப்பு இவற்றை கையாளும் பொழுதும் கவனமாக செயல்படுங்கள். மாணவர்கள் எப்பொழுதும் போல் கல்வியில் நல்ல முன்னேற்றத்தை பெறுவார்கள். விளையாட்டில் ஆர்வம் சென்றாலும் கல்வியில் குறைவு இருக்காது. அதேபோல் காதலர்கள் என்று பொறுமையுடன் இருப்பது மிகவும் அவசியம். நண்பர்கள் மூலம் ஏதேனும் ஒரு வகையில் லாபம் இன்னைக்கு கிடைக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 2 மற்றும் 5. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் ஊதா நிறம். நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி என்ற திறமைகள் வெளிப்படும் நாளாகவே இருக்கும். உத்திரட்டாதி என்று காரியங்கள் கைகூடும் நாளாகவே இருக்கும். ரேவதி என்று வியாபாரத்தில் சீரான லாபம் கிடைக்குங்க. நண்பர்களே, அடுத்த வீடியோ பதிவினை தேர்வு செய்வதற்கு முன் pugazh மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. Thank you for வாட்சிங்.